தலைவருடைய கனவு திட்டம் சத்துணவு திட்டம் தலைவர் கொண்டு வராரு. இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் கொண்டு செல்லணும்னு யோசிக்கிறாரு. அப்பொழுது அம்மா அவங்க மதுரைக்கு போகிறாங்க. makkal thilagam MGR என்ன பண்ணுறாரு, ஜூலை மாதம் சத்து உணவு திட்டம் கொண்டு வராரு. அந்த திட்டம் என்ன பண்ணுறாங்க, அம்மா அவங்க மதுரைக்கு போகிறாங்க அந்த சத்துணவு கூடத்தை பார்வையிட. அப்பொழுது ஒரு பிரபல பத்திரிகை என்ன பண்ணுறாங்க, அம்மாவுடைய தகுதியை கேள்விக்குறியாக்கி விமர்சனம் பண்ணுறாங்க, எழுதுறாங்க. இதை பார்த்த makkal thilagam MGR என்ன பண்ணுறாரு, மறுதினமே puratchi thalaivi அம்மாவுக்கு சத்துணவு திட்ட உயர்மட்ட குழு உறுப்பினர் பதவி கொடுக்குறாரு. அம்மா அவங்க அரசியலில் பெற்ற முதல் பதவி இந்த பதவி தான். அம்மாவுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. இதோடு மட்டுமல்லாமல் கட்சி பணியில் அம்மா அவங்க தொடர்ந்து செயல்படுறாங்க. பொதுக்கூட்டங்கள்லாம் பேசுகிறாங்க. கூட்டம் என்றால் கூட்டம், அவ்வளோ கூட்டம். makkal thilagam MGR கருப்பு கண்ணாடி வழியே உற்று கவனித்து கொண்டே இருந்தார். அதன் பிற்பாடு அம்மாவுக்கு நிறைய பதவிகள் வந்தது. யாரால்? தலைவரால். அம்மா வாழ்க்கையில மறக்கவே முடியாதாம்.